தேவர்களால் போற்றப்படும் இன்பங்களால் நிறைந்த ஸ்வர்க்கலோகம். அங்கு அடியெடுத்து வைக்க முனிவர்களும் மன்னர்களும் நீண்ட தவங்கள் இயற்றினர். ஆனால் அதே ஸ்வர்க்கத்திற்குள் ஒருபோதும் சிவபெருமான் அடி வைத்ததில்லை. ஏன்? ஸ்வர்க்கம் என்பது புண்ணியத்தின் பலிதம், நற்கர்மங்களின் பயனாக அடையப்படும் ஒரு தற்காலிக உலகம். இன்பம் அதன் சாயல், ஆசை அதன் அடித்தளம், அனுபவம் அதன் எல்லை. சிவன் ஒரு தேவன் மட்டுமல்ல, அவர் கருமங்களுக்கு அப்பாற்பட்டவன், பலன்களை மறுத்தவன், பந்தங்களை அறுத்தவன். பலன் எதிர்பார்க்கப்படும் இடம் சிவனுக்கு சிறப்பல்ல. ஏனெனில் சிவன் பலனை வழங்குபவன், பலனை நாடுபவன் அல்ல. ஸ்வர்க்கம் இன்பத்தின் உச்சி, கைலாசம் ஆசையின்மை கொண்ட உச்சம். அங்கு அரண்மனை இல்லை, ஆடம்பரம் இல்லை. ஆனால் மௌனம் தியானமாகும், தியானம் சத்தியமாகும். ஸ்வர்க்கம் புண்ணியம் முடிந்தால் விலகும். ஆனால் சிவன் பிறவிக்கும் இறப்புக்கும் காலத்திற்கும் அப்பாற்பட்டவன். முடிவுள்ள இடம் சிவனுடைய வாசஸ்தலம் அல்ல. ஸ்வர்க்கத்தை அடைய நற்கர்மம் போதுமே. ஆனால் சிவனை அடைய உண்மை மட்டும் போதுமானது. அதனால்தான் சிவன் ஸ்வர்க்கம் சென்றதில்லை. ஏனெனில் சிவன் இருக்கும் இடமே உண்மையான சொர்க்கமாகும். ஓம் நமச்சிவாய.